கடலுக்கு போகிற போட்டு தான். எல்லாமே கடலுக்கு போகிற போட்டு தாங்க. எதனாலனா இன்றைக்கி வந்து யாருமே கடலுக்கு போகலை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, புயல் எச்சரிக்கை சொன்னது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த புயல் எச்சரிக்கைனால இன்றைக்கி யாருமே வந்து தொழிலுக்கு போகலை. இன்றைக்கி கண்டினியூவாக வந்து நம்ம வந்து ரைடு போகலான் இருக்கோம். இன்னும் யாரும் வரல, வர வர வெயிட் பண்ணுவோம். எவ்வளோ சூப்பராக ஒரு போட்டு போகுது பாருங்களேன். அந்த பாலம் வியூவுக்கும் அதுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியுது எவ்வளோ ஸ்லோவாக எப்படி போகுது பாருங்க. எதனால் ஸ்லோவாக போகிறாங்கன்னா, இங்கே இத்தனை சின்ன படகு நிறையா இருக்கிறனால ஒன்றுக்கு ஒன்று வேகமாக போய் இடிச்சிரும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க ஸ்லோவாக போயிட்டுருக்காங்க. நம்ம சேனலை பாருங்கள், லைவ் ஓடிட்டுருக்கிறது வந்து எல்லாமே வந்து இதில் காட்டும். இப்போ லைவ் ஓடுறதை நம்ம வைக்கிறோம் பாருங்கள். லைவை எல்லாரும் பாருங்கள் கண்டினியூவாக. லைவ் எல்லாரும் பாருங்க கண்டினியூவாக. பாலத்தோட வியூவை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டைமில் போட்டில் உக்காந்துட்டு இந்த பாலத்தை பாலத்துக்கும் அதுக்கும் சரியான ஃபோட்டோ விழுவுங்க. ஃபோட்டோ ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிற மாதிரி இருந்தால். எதனால நம்ம வந்து இன்ன வரையும் வீடியோ போடாமல் வேறு இருக்கோம். எனக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ரோட்டில் போனாலே வந்து கம்மி இல்லாமல் ஒரு நாலு பேர் கேட்டுருவாங்க. அந்த நாலு பேருக்காகவே திரும்ப வீடியோ போடணுன்னு தோணுது. எது இருந்தாலும் எதனால் வீடியோ போடலன்னா, நம்மக்கிட்ட வந்து செல்லு இல்லைன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கூடிய விரைவில் வாங்கிடுவோம். வாங்கிட்ட பிறகு கண்டினியூவாக வீடியோ போட்டுருவோம். இப்போ பாருங்களேன், தொழிலுக்கு போகாமல் போட்டெல்லாம் எப்படி ஏற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். கடலில் இருக்க வேண்டிய போட்டெல்லாம் வந்து தரையில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ஒவ்வொரு போட்டாக தூக்கி மேலே ஏற்றி வச்சுருக்காங்க.
பாருங்க எப்படி ஏற்றி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் கடலில் இருந்து தான் பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். கடலில் கலந்த போட்டை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ போட்டு தரையில் இருக்குது, அதையும் பாருங்கள். மொத்தம் இந்த இடத்துல மூணு போட்டு இருக்குங்க. இது ஒன்று, இது ரெண்டு, அந்தாண்ட ஒரு போட்டு கவுத்து இருக்குது. அதை திருப்பி போட்டிருக்காங்க போட்டு அலச சொல்கிறதுக்காக. அதை அப்படியே நிமித்தமாக அப்படியே விட்டுட்டாங்க. இங்கே பாருங்க, ஒரு ஆள் திளாவிக்கிட்டே வந்து சரியான ஸ்பீடாக வந்துட்டு இருக்காங்க. வலை விட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ சூப்பராக திளாவிட்டு வராங்க பாருங்க. இப்போ நான் வரேன், அப்படியே போயிடுறேன். நான் வரது இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு நிமிஷம் வீடியோ லைவ் கண்டினியூ பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம் லைவ் போட்டுட்டு தான் போவேன் வீட்டுக்கு. இப்போ தான் அஞ்சு நிமிஷம் வந்துருக்கு. அஞ்சு நிமிஷம் கூட இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் வரப்போகுது. இன்னைக்கு பாருங்க எவ்வளோ போட்டு கிடக்குன்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா காட்டிட்டு வரேன். சின்ன போட்லேருந்து பெரிய போட்லேருந்து எல்லா போட்டையுமே பார்ப்போம் கண்டினியூவாக. அதாவது இது சின்ன போட்டு, இதை விட இது பெருசு, இதை விட அந்த இது போட்டு பெருசுங்க. அதுலேருந்து இந்த போட்டு பெருசு. இப்போ இதை விட பெருசு எங்கே இருக்குன்னா அந்த லாஸ்ட்டில் தெரியுதுல்ல, அங்கே இருக்குங்க இதை விட பெரிய போட்டு. மொத்தம் போட்லேயே வந்து இந்த இடத்துல இப்போதைக்கு இருக்கிற போட்டு எத்தனை போட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு சைஸில் போட்டிருக்குங்க இப்போ இந்த இடத்துல மட்டும். அது பதினஞ்சு சைஸ்னால் இது ஒரு இருபத்தஞ்சுனா அது ஒரு முப்பது அடி போட்டுங்க. அந்த மாதிரி அடி கணக்கில் சொல்கிறேன். இப்போ இங்கே பாருங்களேன் எவ்வளோ போட்டு மேட்டை ஏறி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து தரையில் வச்சுருக்காங்க பாருங்க. எல்லா போட்டுமே வந்து அங்கேருந்து தூக்கிட்டு வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. எதனாலனா ஒரு சேஃப்டிக்கு, கடலில் கிடந்தா போட்டு தண்ணி வாங்குமோ அப்படின்ற ஒரு இதனாலேயே அவங்க தூக்கி இங்கே வச்சுருக்காங்க போட்டை.
பாருங்கள், யாருமே வந்து தொழிலுக்கு போகலைங்க. எந்த போட்டுமே வந்து தொழிலுக்கு போகல. இன்னும் அந்த பெரிய போட்டெலாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் வந்து அஞ்சு நாள் ஆறு நாள் தங்கல் போட்டு, அது ஆள் கடலில் வந்து தங்கி தங்கி மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இதில் இன்னொன்று காட்டுறேன் பாருங்களேன். போட்டே வந்து தண்ணி வாங்கிடுச்சுங்க. அதாவது தண்ணி ஏறி போட்டு உள்ளே கடலுக்கு அடியில். பாருங்க, ஒரு போட்டோட நிலமைய பாருங்க. இந்த போட்டோட நிலமை என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வெளியே எடுக்கணும்னா இந்த போட்டை கம்மி இல்லாமல் இருபதாயிரரூவா ஆகும். இந்த போட்டை வெளியே எடுத்து இந்த போட்டுக்கு செலவு பண்ணி, ஏன்னா பைப்பர்லாம் ஓட்டணும்ல, அதெல்லாம் சேர்த்து தான் வந்து இருபதாயிரரூவா ஆகும். பாருங்க, இப்போ நம்ம இந்த போட்டில் தான் நிற்கிறோம். இப்போ இந்த போட்டை பார்த்துருப்பீங்க எப்படி உள்ள தண்ணி வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. இதில் உள்ள வலை எல்லாமே வந்து ஒரு வலை கூட்டணுமாவே ஒரு முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா கம்மி இல்லாமல் ஆகும். இப்போ அந்த வலையுமே வந்து தண்ணியோட தண்ணியாக போட்டில் இருக்குங்க. பாலத்தை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ இவ்வளோ போட்டை பார்த்துருப்பீங்க, இதில் எதுலையாவது ஒன்றத்தில் நீங்கள் போயிருப்பீங்களா? போகிறதுக்கான சூழ்நிலை அமையும். நீங்கள் இந்த நாகப்பட்டினம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியும் வச்சுருக்கோம். இன்ஸ்டாகிராம்லேயும் கடல் போராளி மீனவன் தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா என்னோடய நம்பர் கூட நான் ஐடியில் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே நாகப்பட்டினம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட்ஸ் நான் அழைச்சிட்டு போகிறேன் ஃப்ரீயாகவே. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கடல் போராளி மீனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கடலுக்கு போகலை, அதனால் கடலில் போயிட்டு வீடியோ எடுக்க முடியல. இதில் மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மொபைல் இல்லைங்க. மெயினாக அது ஒன்று தான். இப்போ நான் என்னோடய மொபைல் இப்போ நான் யூஸ் பண்ணுற மொபைலை பாருங்கள், டிஸ்பிளேலாம் உடஞ்சி அப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளில் மொபைல் வாங்கிடுவேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நம்ம இந்த இடத்துல தான் இருக்கோம். பார்ப்போம் என்றைக்கு போட்டு எடுக்க போகிறாங்கன்னு தெரில. எடுக்கிறப்ப கண்டினியூவாக பண்ணுவோம். அவ்வளோதாங்க. டாட்டா, பாய் பாய். எல்லாம் சாப்பிடுங்க. காலை நம்ம வந்து எத்தனை மணி ஆகிடுச்சு? எட்டு நாற்பத்தி ஏழாவது லைவ் போட்டு எட்டு நாற்பத்தேழுக்கு பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருங்க. நம்ம லைவ்லேயே சொல்லிக்கிறோம். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூவாக நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், அது போதும்.